மருந்துகளும் எங்க? அரசாங்கத்தில் கொடுக்கப்பட்ட இயந்திரம் எங்க? யார் கொண்டு போனது? என்ன நடந்தது? அவ்வளவு பேரும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அரச சொத்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அந்த கள்ளரை பிடிக்கணும். அரசாங்கம் கொடுத்து அரசாங்கம் கொடுக்க கொடுக்க இல்லையேன்னு தானே சொல்றீங்க. மருந்து இல்லையான்னு சிறந்த பாமசிகளுக்கு வந்தீங்க.
மச்சனா கடைசியா சொல்லி போட்டு போனா எலிவன் பாசிக்கு எலிவன் பாசிக்கு நெஞ்சால வாரதா இருந்தா இந்த பொடிதான் பெருமண்ண நீ தெரியுமா?
இந்த கள்ளரை பிடிங்க
நாங்க சொல்லி போட்டு போனி இந்த நாய் கூட எல்லாம் பேசி விட நோலையாக்கு
டாக்டர் மாறக்கூடாது. டாக்டர் உங்களுக்கு அந்த சிக்னேச்சர் வச்சிருக்காரு. யாரு?
அவன் சார் நம்புறியா?
මයුරන්
நாங்கள் பிரச்சனை இல்லை. ஆனா அரசூரம் வேண்டாம்.
சார். உங்களுக்கு உண்மை ஓம் சார், அது செய்யலாம் சார்.
அது நீதவானோட நாங்கள் வைக்கிறோம்.
உங்களுக்கு உண்மை தெரியும். அவரை தண்ட வேணாம் சார்.
කතා කරන්නේ අපි අපි
நாங்கள் உங்களுக்கு ஆதரவா நிக்கிறோம்.
ඕගොල්ලෝගේ වරද කරන්න එපා.
නෑ අපි කරන්නේ
ඕගොල්ලෝගේ වරද කරන්න එපා.
உங்களை நம்புறோம், நாங்கள் போலீஸை நம்புறோம்.
නෝ නෝ සිංහල
தம்பி பொலிசி நம்பர்லாம் கூட நேரடியா கதைப்போம். எங்கட பிரச்சனை
சரி பாருங்க, அவர் காய்கட்டும். டாக்டர் காயங்க.
මාත්‍යා පොඩ්ඩක් ඩොක්ටර්ට කතා කරන්න දෙන්නකෝ.
නෑ මාත්‍යා මොකද උනේ? මාත්‍යා ආණ්ඩුව පණිවිඩ කිව්වොත් පොලිස් කරන්න ඕනේ. හරිද?
ඉන්න ඉන්නකො මේ කියන එක අහගන්න කියන්න බෑ.
හරි.
எல்லாம்
මයුරන් මේ වරෙන්කෝ.
போய் அப்படி ஆடுவா
මයුරන් ඇතුළට වරෙන්කෝ.
நாங்க சொன்னாக்கள்
මයුරන්
நீங்கள் இப்போதைக்கு வேண்டாதீங்க டாக்டர், அவசரப்படாதீங்க, அவசரப்பட்டு
சட்டம் பாயும்.
இல்ல இல்ல, ஹியூமன் ரைட்ஸ் சொல்லிட்டுது, ஹியூமன் ரைட்ஸ் சொல்லிட்டுது.
வேண்டாதீங்க.
මෙයා කෑමට එළියට යන්න ඕන කිව්වා. ඒකින්ද මම බයිසිකලයක් දාලා අරින්න ලෑස්ති වුණේ කෑමට එළියට යන්න. මෙයාගේ ආරක්ෂාවට ඕන. කවුරු හරි ගලක් හරි ගැහුවොත් පොලිසිය ඇලිගේෂන් එකක් එන හින්දා. මෙයාට අපි ක්වාටර්ස් එකේ මෙයාට අපි එළියට යන්න මොකුත් කියලා නෑ. මෙයා දවස් තුනකින් කෑවේ නෑ.
சரி சரி, இப்ப சாப்பாடு வருது, சாப்பிடு.
අපි අරස් කරන්නවත් මොකටවත් නෙවෙයි. නමුත් සාමය කඩ වෙනවා නම් පොලිසිය එන්න ඕන. ඒක මගේ රෙස්පොන්සිබිලිටි එක.
ஆ හරි හරි.
හරිද? ඒක මගේ වගකීම. හරිද? මෙයා ඇවිල්ලා කතා කරා එදා සිද්ධියක් වුණා.
அடிக்கலாம்
මෙයා
ஓ எங்களுக்கு உங்களோட ஒரு பிரச்சனையும் இல்லை சார். ஒரு குற்றவாளியை நீங்க பிடிக்க வந்தா நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா நிப்போம். நீங்க நீங்கள் உங்களை விளங்கும் இதுல நடந்திருக்க திருட்டுத்தனம்.
මයුරන් මේක සෙටල් කරන්න තමයි අපි උත්සාහ කරන්නේ.
இந்த கூடலையா
ඒක එච්චරයි. අපිත් එක්ක ඉන්වත් ප්‍රශ්න ඇති කරවෙන්නේ නැහැ. පොලිසිය එන්න ඕන මෙතෙන්ට. මොකද පීස්ෆුල් ඉන්න ඕන.
ஏண்டா
මයුරන් ඔය කට්ටිය ගන්න කෑම එකක් ගෙනත් දෙන්න. අපි ඩොක්ටර්ට කාඩ් එකක් දෙනවා. අපි කාඩ් එකක් දෙනවා. මෙයාට යන්න කියන්න. මයුරන් දන්නවනේ වචනේ වචනේ ඉන්නේ. හරිද?
நீங்கள் அவசரப்பட்டு பாரம் எடுக்காதீங்க.
හරිද? මයුරන්
ஆனா நீங்கள் நீங்கள் டிரான்ஸ்பர் எடுக்க வேண்டாம் அர்ஜுனா டாக்டர்.
ඒ ඒ ඒ මයුරන් මයුරන් බීලා
நீங்கள் அவசரப்பட்டு டிரான்ஸ்பர் எடுக்காதீங்க. நான் தனியா வரையில குடும்பமா வந்திருக்கிறோம், விட்டுட்டு போக மாட்டோம்.
මේමයි මේ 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 මයුරන් මේ පොලිසියයි ඩොක්ටර්යි අතර ප්‍රශ්නයක්වත් නැහැ.
ரைட்.
පොලිසියයි උඹලා අතර ප්‍රශ්නයක්වත් නැහැ. අපි මහජනයාගේ පැත්තේ.
ඉන්නේ.
தான் சொல்றார், ஒரு நாளும் அரெஸ்ட் பண்ற விஷயம் நடக்காது.
ඔව්.
வாங்கோ, அவர் டாக்டரும் சொல்லி வாங்கோ, நாங்க அதில் இருப்போம், அதில் கேட்போம் இந்த விஷயத்தை.
එහෙමනම් බං අද නෙවෙයි ඊයේ පෙරේදා කරනවා.
நாளைக்கு நாங்க என்ன கேட்கணும்?
மயூரண்ண அரெஸ்ட் பண்றேன் மினிஸ்ட்ரி இருந்து லெட்டர் எடுத்து போட அந்த சைன் பண்ண ரெண்டு
லெட்டர் எடுத்தா லெட்டர் எடுத்தா இப்ப அரெஸ்ட் பண்ண மச்சான். நான் சொல்றேன், உரிய தான்.
நான் சொல்றேன் கேளுங்க. அந்த மினிஸ்ட்ரி இருந்து டாக்டர் சொல்ற லெட்டர் வந்து எவன் சைன் பண்ணான்னு கேளுங்க.
ஒரு பிழையான முன்னுதாரணமா போயிடும்.
இல்ல இல்ல அது விட இயலாது, விட இயலாது.
சரி டாக்டர், டாக்டர் உங்களுக்கு வந்த ரான்சர் டாக்டர் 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 உங்களுக்கு வந்த ரான்சர் லெட்டர்ல சைன் பண்ணி இருக்கிறது யாரு?
அந்த லெட்டரை காட்டுங்க டாக்டர்.
என்ன பேர்?
ஒரு ஒரு கதை கேட்டோம்.
கனாப்பிடியா சார்?
ஆ செக்ரட்டரி சைன் பண்ணாடி நீங்க வேண்டாம் வேண்டாம், சட்டப்படியால் செல்லாத குற்றம்.
ஆ நீங்க போகணும்.
நீங்க வேண்டாம் வேணாம். நாளை கோர்ட்ல நாங்கள் வழக்கு போடுறோம், மக்கள் போடுறோம் வழக்கு. சாரி சார், நாங்கள் வழக்கு போடுறோம்.
நாங்கள் என்னண்டா சாப்பாடு இங்க தாரோம்.
ආ සරි කොණ්ඩ දාන්න.
ஆ
அவர் அவர் போயிலாம்.
இல்ல இல்ல சார், அந்த லெட்டரை காட்டுங்க சார் எங்களுக்கு.
அரசாங்க சொத்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு குற்றவாளிகள் சட்டம் கைது செய்து நீதிமன்றத்தில் தான் அவ்வளவு குற்றவாளிகள் அடைக்கணும், விடக்கூடாது கல்லறை.
அப்படியாண்டா? ஓகே, ஒரு டீல், ஒரு டீல் டாக்டர் சார்.
அரசாங்கம் அரசாங்கம் கொடுத்த அவ்வளவு மெஷினும் வழியில தூக்கி
விரும்பினா சார், நான் அந்த செக்ரட்டரியை போல நான் சைன் வச்சு தரல, நீங்களா இருக்கணும்.
உங்களோட விடுறோம்.
நான் சைன் வச்சு தரலாம் அந்த செக்ரட்டரி சைனை. இப்ப லெட்டர் அடிச்சு இங்கிலீஷ்ல இல்ல சிங்களத்திலயோ.
டாக்டரை போலீஸோட சாப்பிட போக விடுறோம்.
ஆ இல்ல இல்ல ஆ
இல்ல இல்ல வெளியில வெளியில விட இயலாது.
டாக்டர் அலுவலகத்துக்கு முன்னால வைத்தியசாலைகள் எந்த நோயாளிகள் இல்ல, எந்த விதமான நிர்வாக கடமையும் இல்ல. அதனால டாக்டருடைய அலுவலகத்துக்கு முன்னால இந்த மக்களை நாங்கள் குந்தி இருக்கிறோம். எங்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு போடுங்க.
கடைக்கு வழியால விருப்பம்.
அவரே பாதுகாப்புட போயிட்டு கொண்டாந்தா ஓ சரியா, நாங்கள் அப்படி வரோம்.
එයා අපිත් එක්ක ආවේ සන්තෝෂෙන්. සන්තෝෂෙන්
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல வெளியில வேண்டாம், வெளியில வேண்டாம்.
ඔව් සාපට කොණ්ඩ දාන්න.
ஆ சாப்பாடை கொண்டு வந்து கொடுங்க. ஓஎஸ்சி மாத்தியா சொல்றாரு சாப்பாடை கொடுக்க சொல்லி கேட்டு நடந்தாங்களாப்பா. போலீஸ் உங்களுக்கு சப்போர்ட் தான் சொல்லு, போலீஸ் சொல்லுது தானே, தாங்க பிடிக்கலன்னு சொல்லு, போலீஸ் சொல்லுது தானே.
ප්‍රශ්න ඇති කරන්න එපා.
ரைட்.
අපි දැන් නිකන් ඇවිල්ලා ඉන්නේ. අපි අපි උඹලාට ගහන්න බයින්නවත් ඩොක්ටර්ව ආරක්ෂා කරලා අපි සන්තෝෂෙන් ඉන්නවා.
ஆ
මම අපි කර කවුරු කිව්වත් අපි අරස් කරන්නේ නැහැ.
சரி சார், ஹரி ஹரி ஹரி.
අපි කවුරු කිව්වත් කරන්නේ නැහැ. ඒක කරන්න ඕන මම.
ලොකුම මාතිරු කිව්වොත් අරස් කරන්න ඕනේ.
නෑ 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 ඒක කරන්න.
මේ ඔයා අයියා ප්‍රශ්න ඇති කරන්න එපා.
යන්නකෝ.
මේ කතාව මෙතන නැති ප්‍රශ්න ඇති කරන්න එපා.
ඉවර කරන්න.
ஓ ஓ ஓ ஓ
ප්‍රශ්නයක් නෑනේ. ඔයා ලොකු මහත්තුරු කියන්න එපා.
ඒ යන්නේ අපි බීලා කතා කරන්න බෑනේ. බෑ බෑ බෑනේ. බීලා කතා කරන්න බෑනේ.
டாக்டர் டாக்டர்
ඔයා යන්නකෝ.
டாக்டர் நீங்கள் இதுல ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்ல.
உங்களுக்கு இருக்கிற ஆதரவுன்றது இது மாதிரி ஆயிரம் மடங்கு.
ඒ උකාරපන්. ඒ ඒ
எவ்வளவு பேர் வருவாங்க, வந்து கொண்டிருக்கிறாங்க.
මේ මල්ලි ඕම ඕම යන්නකෝ. පොඩ්ඩක් යන්නකෝ යන්නකෝ.
ආ ඉඩ දෙන්න, ඉඩ දෙන්න, ඉඩ දෙන්න, ඉඩ දෙන්න.
ඒ යා පෝ ඒ අරපන් මං එළියට යන්න. තම්බියා පෝ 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 තම්බි පෝ. තම්බි පෝ පෝ තම්බි.
வாங்க வாங்க, சாப்பிட புரியலாம்.
டாக்டர்
வேண்டாம்.
டாக்டர் நீங்க வெளியில வர வேணாம், நீங்க நில்லுங்க. சாப்பாடு வரும்.
சாப்பாடு வரும், சாப்பாடு வரும். අපි මෙච්චර හොඳින් උඹලත් එක්ක ඉද්දි උඹලා අපිත් එක්ක ඉන්න මේම වෙනකොට හරි නෑ නේ බං. මයුරන් එංග. මයුරන් මයුරන්.
ஓய்சி மாத்தியா சொல்றாரு பாப்போம், அவர் எவ்வளவுக்கு உண்மையா இருக்கிறாருன்னு பாப்போம். ஆ அதானோ அல்ல, அவர்ட்ட உண்மையா பாப்போம். ஓய்சி மாத்தியா எங்களை ப்ரொமிஸ் பண்றாருல்லோ, ஓய்சி மாத்தியா ப்ரொமிஸ பாப்போம்.
அவருக்கு தான் மூளை வேலை செய்ய வேண்டாம். நாங்க ரோட்ல உங்களுக்கு
මල්ලි ඔයාලා යන්න යන්න මල්ලි මල්ලි හරි මල්ලි හරි ප්‍රශ්න ඉවරයි මල්ලි. ඔව් යන්න යන්න.
வெளியில கொண்டு போனா திருப்ப உள்ளுக்க விட மாட்டேன்.
අර අතන අතනට යන්න අර පාරට පාරට.
கடிதம் கொண்டு நான் அந்த கடிதத்தை நான் வேண்டியில நான் சொன்னேன் அரெஸ்ட் பண்ணி போட்டு கொண்டு போய் வேண்ட பண்ணுங்க கொண்டு அவங்க மச்சான் சிலதுக்கு அரெஸ்ட் பண்ண சிலதுக்கு அரெஸ்ட் பண்ணலாது. அது அவைக்கும் தெரியும் அரெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி அது கடிதத்தை போஸ்ட்ஃபுல்லாக தர வழிகிட்டவே எனக்கு. நான் சொன்னேன் எனக்கு அடிச்சு போட்டு கடிதத்தாங்க லெட்டர் எடுக்க மாட்டேன் லைவ் போட்டேன் தானே. அதுக்கு பிறகு நான் இப்போ விடிய எட்டு மணிக்கு தான் எனக்கு உண்மையாகவே டைம் தொடங்குது. கடிதத்தை தரணும் வேண்டணுமெண்டு நான் கிளியராக சொல்லியிருக்கேன் உங்களை எல்லாருக்கும். சினிமா வந்து வெளியே போ வெளியே போட்டு கத்து பிறகு நான் போக மாட்டேன்.
போகக்கூடாது, போகக்கூடாது.
ஆ ரைட். வெளியே சினிமா வந்து வெளியே போ வெளியே போட்டு கத்து பிறகு நான் போக மாட்டேன் மச்சான். நான் என்ன துரோகி என்னச்சேடா?
உங்களுக்கு ஆதான் டாக்டர், நாங்களும் என்ன தெரியுமா, அதான் இப்ப உங்களுக்கு ஆதான் நாங்களும்.
ஓ நீ என்ன எங்க மற்ற மற்ற துரோகி என்ன இப்படி தாண்டா எங்க நான் எல்லாமே நாசமா பண்ண அப்படி துரோகம் செய்யற
சாப்பாடு சாப்பாடு டாக்டருக்கு ஓகே.
என்னடா இது நாலு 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 நாளைக்கு தான் தந்து
வெளி நீங்க வெளியில வரக்கூடாது, வெளியில வரக்கூடாது.
ஓ நான் இப்ப அங்க லைவ்ல வரேன், லைவ்ல கதைப்போம். ஒருத்தர் சொல்லு கோல் எடுக்க வேணாம், கோல் வந்தா லைவ் கட்டாகும்.
டாக்டர் லைவ்ல இருங்க.
ஓ ஒரு பிரச்சனை நான் நான் போக மாட்டேன் மச்சான். அப்படி அம்மா அதிகம் மூணு நாள் சாப்பிடலடா. தண்ணியும் இதுவும் என்ன மிக்சரும் தான் சாப்பிட்டு கொண்டு நான் மூணு நாள்.
சாப்பாடு
இப்ப சரி
வாங்க வாங்க, நாளைக்கு பாப்போம், நாளைக்கு
நான் அம்மா சாப்பிடுறேன்னா அப்பதான் கிரீன் கிளாஸ் போனா நீங்க வருவீங்க காய்க்கலாம்.
நீங்க சார் இப்போ லைஃப்ல இருங்க.
மஜா உங்க படியல்கிட்ட சொல்லு பிரச்சனை படுத்து போலீஸ் மாலுக்கு பிரச்சனை வராம
இல்ல இல்ல, எங்களை அடிச்சாலும் பரவாயில்ல சார்.
எங்க படியாத சொல்லு ஒரு பிரச்சனையும் வேண்டாம் மச்சான். நான் இவ்வளவு நாளும் இருந்தேன், நான் சட்டப்படி தான் எல்லாத்தையும் செய்தேன். நான் சட்டம் இல்லாம ஒன்றுமே செய்ய இல்லைடா. மூன்று மூன்று நாள் எல்லா உயிரையும் காப்பாத்தினான் தானே. நான் எனக்கு எதிராக மச்சான் சட்டம் போட இல்லாது எப்ப சாக விட்டு போட்டு பார்த்து கொண்டு நான் காப்பாத்தி கொண்டு பார்த்து கொண்டு இருந்தேன் தான். அதால எனக்கு எதிராக ஒன்றும் செய்யலாது. நாளைக்கு விடிய எட்டு மணிக்கு மச்சான் போஸ்ட் நீ இந்த கையை பிடிச்சி எழுத எழுதண்டாவா நான் எழுத மாட்டேன். விளங்கி நான் சைன் பண்ண மாட்டேன். நான் சொல்ற சனத்துல கேட்டு சொல்லுங்க அவ்வளவுதான்.
நாங்க முடிவு வரட்டும், நாங்க முடிவு வரட்டும், நாங்க முடிக்க போறோம்.
மற்றதுனா தந்த கடிதம் சிங்கள கடிதம் மேடா. சட்டமா சுப்பிரமணியோட போய் கேட்டுப்பார். எனக்கு விளங்காத கடிதத்தை எனக்கு நான் வேண்டியில கையில கையில வேண்டியில நான் அடே நான் மொக்க நினைச்சியடா.
அடிக்க ஒரு கடையில நாங்க கையில அப்ப அப்புறம் நீங்க சாப்பிட சாப்பிடு போய் படு. நீ
ஓ நான் கையில கடிதம் வேண்டியில.
சார் நீங்க சாப்பிடுங்க, முடிவு வரட்டும், நாங்க முடிய பார்ப்போம்.
ஓ ரைட் சரி சரி.
நீ சாப்பிடுறது கட்டா அடிக்க
சரியா? எல்லாரும் எல்லாரும்
ஓ
சாப்பிட்டு பழக்கம் லைவ்ல இருங்க,
சரியா? ஆ சாப்பிடுங்க,
சரி சரி சரி.
ஓகே.
நான் போன் அடிக்கிறேன்டா.
நீங்க சாப்பிடுங்க.
ஒரு ஒரு லைவ்ல போடுறேன் நான்.
சிக்கலாண்டா இது
லைஃப்ல போடுங்க சார்,
லைவ்ல போடுங்க.
குரு போடு சிக்கல்.
என்ன விஷயம் லைஃப்ல போடுங்க.
லைவ்ல போட்டு கொண்டு
ஓ ஐயோ அப்படி ஒன்று பேர் நடக்கல.
அரெஸ்ட் பண்ண வந்தாலும் லைஃப்ல போடுங்க.
அவங்களும் வடிவா காய்ச்சவங்க, நானும் வடிவா காய்ச்சறேன்.
நீங்க சாப்பிடுங்க, நான் முன்னோதான் இருப்பேன், நான் முன்னோதான் இருப்போம்.
நானும் சட்டம் காய்ச்சறேன், நான் அவங்களும் சட்டம் காய்ச்சவங்க முடிஞ்சு.
நீங்க சாப்பிடுங்க, பிரச்சனை முடியட்டும், முடிய நாங்கள் விட்டு போகிறோம்.
ரைட் உண்மை நடந்தான்னு சொன்னா போலீஸ்காரன் சட்டம் கழிச்ச என்னோட வந்து நானும் சட்டம் கழிச்சேன். நான் நான் சொன்னா அரெஸ்ட் பண்ண கொண்டு அது சட்டம் இல்லை. அது என்ன கையில வேண்ட சொன்ன இப்ப கடிதத்தை, அதுவும் சட்டம் இல்லை. நாளைக்கு எட்டு மணி தான் சட்டம் ஸ்டார்ட் பண்ணுது.
அதான் சார், நான் எட்டு மணி வரைக்கும் இல்லை இருக்கிறோம். பிரச்சனை முடியட்டும்,
ஒன்றுமே வேண்டாம்.
இல்ல இதெல்லாம் இருப்போம்.
இல்ல இப்ப இப்ப அந்த டாக்டர்ஸ் வந்து இப்ப வேலை செய்ய தொடங்க போய் நம்ம உண்டையும் குழப்பாயங்கோ.
அதுக்கப்புறம் நாங்கள் போகிறோம். இல்லைடா
அது பேர் வேற வேற.
அவர் தொடங்கட்டும் சார், தொடங்கட்டும் ப்ராப்ளம்.
ஐயோ வேண்டாம் சொல்ற கோளு கேள
அது வந்து வேலை செய்யட்டும்.
அவர் வேலை செய்யட்டும் சார்.
சொல்ற கேளு. என்ன என்னால தனியா மச்சான் எல்லா பேசனையும் நாள் கணக்கா பார்க்கல தானே. இதுக்கு ஒரு முடிவு வேற ஒண்ணு மச்சான். ஆனா சனத்தை வந்து என்னால ஏமாத்தல தானே.
சார் நீங்கள் சொல்கிற நூறு வீதம் உண்மை, நூறு வீதம் உண்மை.
அதால இப்ப நான் சனம் என்ன சொல்லுதோ அதுதான் செய்வேன்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் கிளியரா பேஸ்புக்ல போட்டிருக்கேன்.
இப்போ நாங்கள் முன்னுக்கு நிற்கிறேன் இருக்கிறது.
சனம் என்ன சொல்லுதோ நான் அதை கேட்பேன்னு சொல்லி.
இப்போ நாங்கள் அதுதான் சொல்கிறோம் சார்.
இப்படி அனாதரவற்றை விட்டுட்டு போன அந்த டாக்டர்
அது எனக்கு இப்ப இருபது முப்பதாயிரம்
உங்களை வந்து அனாதரை விட்டு நாங்கள் போகிறதுக்கு நாங்கள் இங்கே
தேவையில்லை தானே இனிமேல்.
ஒரு ஒரு நாளும் இல்லை.
வரையில.
நான் சொல்ற கிளியர் கிளியரா விளங்கிட்டானே வடிவா போடுங்க.
இப்படி அனாதரவட்டை விட்டுட்டு போன டாக்டர் தேவையில்லையே இனிமேல்.
இது நான் நாளைக்கு சனம் வந்து போ போன்னு
வேற புது டாக்டரை அப்பாயின்மெண்ட் பண்ணட்டும்.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஓ அது வரைக்கும் போக மாட்டேன். சரிதானே? ஓகே.
மூணு சாப்பிட சாப்பிடுங்க.
Okay okay okay.
சாப்பிட்டு லைஃப்ல போடுங்க. என்ன பிரச்சனை லைஃப்ல போடுங்க, லைஃப்ல விடுங்க.
லைவ போட்டு சாப்பிடுங்க.
ரைட், எல்லாம் எல்லாம் முன்னுக்கு.
அதையும் கொடுத்து விடுங்க.
சார் ஐயா.
சரி, இவேட்ட கொடுத்து விடுங்க உங்களுக்கு.